விருதுநகரில் கட்டி முடிக்கப்பட்ட 2 மாடி வீடு இடிந்து விழுந்தது. விருதுநகர் புல்லலக்கோட்டை ரோடு அருகில் 7வது வார்டு ATP compound 3வது தெருவில் அதிமுக 7வது வார்டு கிளை செயலாளர் சுந்தரபாண்டியன் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான இரு மேல் தளங்களை கொண்ட வீடு கட்டி வருகிறார். தற்போது வீடு கட்டி முடிக்கப்பட்டு இறுதி வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. வீடு அடுத்த வாரம் கிரகப்பிரவேசம் நடத்த இருந்த நிலையில் இன்று காலை 6 மணி அளவில் திடீரென 2 மாடி கட்டிடங்களை கொண்ட புதிய வீடு பக்கவாட்டில் சரிந்து விழுந்தது. இதில் அருகில் இருந்த வீட்டில் சாய்ந்து மேலும் கீழே விழாமல் அப்படியே நின்றது. எந்த நேரத்திலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. இந்த விபத்தில் 3 இருசக்கர வாகனங்கள், 6 சைக்கிள்கள், அருகில் இருந்த 3 வீடுகள் சேதமானது. உடனடியாக காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு விரைந்து வந்தனர். மீட்பு நடவடிக்கைகள் குறித்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. காலை 6 மணி என்பதால் ஆள் நடமாட்டம் இல்லை. மேலும் வீடு சாய்ந்து விழுந்த வீட்டிலும் ஆள் இல்லாததால் உயிர் சேதம் எதுவுமே ஏற்படவில்லை. இது குறித்து மேற்கு காவல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.